அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு. அதை தெரிஞ்சுட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கரணத்தில் தைத்துளம் தைத்துளை அப்படின்னு ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா கழுதைன்னு அர்த்தம். இவங்க அடுத்தவங்களோட துன்பத்தை சமக்கக்கூடியவங்க, குடும்பத்துக்காக தியாகம் செய்கிறவங்க, குடும்பத்தோட கஷ்டத்தை சுமக்கிறவங்க, தர்மத்துறை இவங்க. எதுவும் வேகமாக இருப்பாங்க, விளையாட்டில் ஆர்வம் இருக்கும், போலீஸ் வேலை நன்மை தரும். இவங்க நின்றுட்டே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இவங்களை பார்த்துட்டு ஒரு காரியத்துக்கு போனால் அது நல்ல யோகமாக தான் இருக்கும். துலாம் ரிஷபம் நன்மை தரும். இவங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்தினா யோகம் தான், திதி சூன்யம் இருக்கக்கூடாது. வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்கிற வழிபாடு அனைத்தும் சிறப்பை தரும். ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடும் நல்லதாக நடக்கும். மல்லிகைப்பூ கோர்த்து மகாலட்சுமி கொடுப்பது அடுத்த லெவலுக்கு இவங்களுக்கு கொண்டு போகும். மகாலட்சுமி விரதம் இருப்பது சிறப்பு. ஸ்ரீரங்கம் மகாலட்சுமி அங்கே போனால் நல்லது நடக்கும். சட்டை முனிவர் வழிபாடு சிறப்பை தரும். காமாட்சியா கோயிலில் சவுக்காத்தியாவில் இருக்குது, மிகவும் சிறப்பு. தாம்பத்திய சுகம் இல்லாதவங்களுக்கு திருமணத்தில் 2 டைவர்ஸானால் ஆனாலும் காமாட்சியா கோயிலுக்கு போயிட்டு வருவது சிறப்பு. யோனிக்கு உகந்த இடம். திருமணமே நடக்காதவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நடக்கும். குற்றாலத்தில் உள்ள குற்றாலநாதர் அங்கே போனாலும் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. மனநோய் உள்ளவங்க, ஆட்டிச பாதிப்பு உள்ளவங்களுக்கு குற்றால அருவியில் குளிச்சுட்டு அங்குள்ள ஒரு மகா மரத்தடியில் விபூதி பூசணும். தியான மந்திரம் சொன்னால் 18 மாதத்தில் நல்லது நடக்கும். தலை விரிச்ச ஜீவசமாதி அகத்தியர் ஆசி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.